இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா Sonalika கம்பெனி தயாரிப்பான DI 745 என்கின்ற 50 HP tractor வந்து விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த டிராக்டரோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்க முடியும். விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த 745 டிராக்டரோட மாடல் ஆஃப் the year 2022 model வண்டி இது. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு சொந்த ஓட்டுக்கு மட்டும் பயன்படுத்தினங்காட்டி வண்டியோட hours பார்த்திங்கன்னா வெறும் 300 மணி நேரத்துக்கு கொஞ்சம் அதிகமாக ஓடி இருக்குது. குறைந்த நேரம் ஓடி இருக்கிற வண்டிங்காட்டி டயர் கண்டிஷன்லாம் பார்த்திங்கன்னா 80% மேலே உள்ளது. இந்த டிராக்டரோட மேக்ஸிமம் பவர் பார்த்திங்கன்னா 50 HP கேட்டகரியில் வரக்கூடிய வண்டி இது. வண்டியோட ஆப்ஷன் பார்த்திங்கன்னா ஆயில் பிரேக் உள்ளது, பவர் ஸ்டேரிங் உள்ளது, டியூவல் கிளச் உள்ளது, ரிவர்சிபிள் எம்பி ஃப்ளோ கலப்பை மாட்டக்கூடிய டிசிவி வால் வந்து கம்பெனி ஃபிட்டடாக உள்ளது. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு இன்ஜின், கியர் மற்றும் கிரவுண்ட் போன்றவை தெளிவாக இருக்குன்னு ஓனர் தரப்பில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த Sonalika வண்டியை பொறுத்தளவுக்கு இதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பார்த்துட்டிங்கன்னா டாப் மற்றும் பெட் ஹூக்கெல்லாம் உள்ளது. இந்த டிராக்டரோட சீரீஸ் பார்த்திங்கன்னா சிக்கந்தர் சீரீஸில் வரக்கூடிய டிராக்டர் இது. நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி தான் இது. இது ஒரு 2 வீல் டிரைவ் டிராக்டர். இந்த Sonalika 745 DI tractor இருக்கக்கூடிய ஏரியா பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் உள்ளது. இந்த Sonalika 745 DI டிராக்டரோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா 5,40,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த டிராக்டர் வாங்கணும்னு விருப்பப்படுவோர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கொள்ள Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.